அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. மிதுன ராசிக்கு எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை மிதுன ராசிக்கு எத்தகைய பலன் கொடுக்குதுன்னு பார்ப்போம். அந்த வாரத்துக்குண்டான கிரக மாற்றம் எதுவுமே இல்லை. இருப்பினும் சந்திர பகவான் உங்க ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை நள்ளிரவு ரெண்டு மணி ரெண்டு இருபத்தி ரெண்டு நிமிடத்துக்கு துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசியில் செல்லுகிறார். அதே போல் பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை பகல் ரெண்டு மணி நாலு நிமிடத்துக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசியில் மாறுகிறார். ஆகவே இந்த வாரம் இரண்டு நாள் சந்திர பகவான் ஐந்தாம் இடத்துல, இரண்டாம் அதிபதி சொல்லக்கூடிய சந்திரன் ஐந்தாம் இடத்துல இருப்பது சிறந்தது. பனிரெண்டாம் தேதிக்கு மேல் ஒரு ஒன்பதாம் தேதி வரை, அதன் பின் உங்களுக்கு ஏழாம் இடத்துல வந்து வசம் செய்வார் சந்திர பகவான். ஆகவே இந்த காலத்தில் தன பிராப்தம் உண்டாகும், மனம் தெளிவு பெறும். உங்க ஜென்மத்துல நம்மளுக்கு இருக்குது என்னன்னு சொல்லுவோம், ஜென்ம குரு. ஜென்ம குருலாம் இந்த வாரத்துல உங்களுக்கு ஒண்ணுமே செய்யாது. சந்திர பகவானுடைய பார்வையில இருப்பதால் சந்திரன் நான் பார்த்துக் கொள்கிறேன் உங்களை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தைரியத்தை ஊட்டுவார். மன கலக்கம் என்று செயல்படக்கூடிய காலம். நீங்கள் செய்யக்கூடிய வேலையில வேகத்தை அதிகரிக்கும். நீங்கள் ஏற்கனவே விடுப்புல வந்திருந்தா உடனே பணியில் அமரக்கூடிய தன்மை உண்டாகும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரகங்கள் அருமையான கிரகங்கள் அமர்ந்து உள்ளது. சுக்கிரன் பலமாக இருக்கும். உங்க ராசி அதிபதி சொல்லக்கூடிய கிரகம் ஒன்பதுல சனி ராகு ஒன்பதாம் இடத்துல. ஆகவே இந்த காலத்துல நல்ல சாராம்சம் பெற்ற கிரகம் சொல்லுவோம். அனைவரும் ஒரு உயர்வான நிலையில இருந்து செயல்பட்டு வரக்கூடிய காலம். ஆகவே இந்த வாரத்துக்குண்டான நன்மை தீன்மை ஆராய்ந்தாலும் நன்மையே அதிகமாகவே உள்ளது. சந்திர பகவான் இரண்டு நாள் சற்று ஆறாம் இடத்துல மறைந்தாலும் ஏற்கனவே வாங்கியிருந்த கடன் அது கொஞ்சம் தொகை ஒரு தொகை அவங்களுக்கு கொடுத்து பைசல் பண்ணும்போது உங்க மன மகிழ்ச்சி ஏற்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைபாடு, அதாவது உங்களுக்கு ஏற்கனவே நான் நிறைய டார்ச்சர் அனுபவிச்சுட்டேன், நான் ரொம்ப துன்பத்தை அனுபவிச்சுட்டேன் கடனால அப்படின்னு அந்த காலத்துல ஏதேனும் ஒரு தொகை நீங்க வந்து போய் அவர்களை சென்று பார்த்து கொடுக்கும்போது உங்களுக்கு அதனால உங்களுக்கு பல நன்மைகள் உண்டாகும். சரி, எவ்வளவு நாள் நம்மளுக்கு அவருக்கு கஷ்டத்தை ஏற்படுத்திக்கிட்டோம், இனிமே அவருக்கு துன்பம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர்களே மனம் மாறி உங்கள் நன்மை செய்யக்கூடிய காலம். ஆகவே சற்று கவனமாக இருந்து வருவது, கடன் இல்லாமல் தவிர்ப்பது நன்மையே. கடன்ல இருந்து விடுபட்டணும் முற்றிலுமாக. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு கடனே வரக்கூடாது.
கடன் இருந்தாலே அவர்களுக்கு ஜெயிக்கக்கூடிய தன்மை குறைவாகவே வேலை செய்யும். ஏனென்றால் காலபுருஷன் மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானாதிபதி, முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க, ஆசைகள் தூண்டிக்கிட்டே இருக்கும். மிதுன ராசிக்காரங்க எந்த ஆசைங்கிறது அவர்களுக்கே தெரியாது. புது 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 புதுதாகவே ஒரு ஆசைகள், புது புதுமான எண்ணங்கள், புதிதான எண்ணங்கள் உருவாய்க்கொண்டே இருக்கும். அதுவும் நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருக்கும். ஆகவே அத்தனையும் வந்து விடுபட்டு வரணும். அப்ப நம்ம காலத்துக்குண்டான கிரகம் நம்மளுக்கு என்ன சொல்லுது? நம்ம சொல்லக்கூடிய ராசி பலன் பொதுவானதை, அனைவருக்கும் பொருந்தது மிதுன ராசிக்காரர்கள். ஆனா உங்களுக்கு உண்டான தன்மை வரும்போது அது நடக்குதாங்கிறது மட்டும் நீங்க பார்த்து கொண்டாலே போதுமானது. எத்தனையோ ராசி பலன் பார்த்திருந்தாலும் அனைத்தும் ஒன்றே. நம்மளுக்கு ஏற்றபடி ஒரு வார்த்தை அதிலே அடங்கும். அப்ப அதிலே நம்ம வந்து வெற்றி பெறக்கூடிய தன்மை உண்டாகும். வெற்றி பெற முடியாதுன்னா அது அதுக்குண்டான முயற்சி ஏற்படக்கூடாது, ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது சிறந்தது. ஆகவே கேது பகவான் மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருப்பதால் உங்க முயற்சி அனைத்தும் திருமணையாக்கும். ஆகவே இந்த காலத்துல நீங்க வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் தேடி வரும். நீங்க ஏற்கனவே நான் வந்து இந்த ஊருக்கு அப்ளை பண்ணியிருந்தேன் இந்த வேலைக்காண்டி அப்படின்னா இந்த இந்த வாரத்துல உங்களுக்கு அப்ளிகேஷன் வரக்கூடிய தன்மை, நீங்க எழுதி போட்டதுக்கு உண்டான பாஸ் ஆகக்கூடிய தன்மை ஒரு இரு மாதத்தில் உங்களுக்கு கிடைத்துவிடும். ஆகவே நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்ள வேண்டிய அன்பர்கள் வேலைக்காண்டி, தொழில் உத்தியோகத்துக்காண்டி, அல்லது சொந்த பிசினஸ்காண்டி வெளிநாடு சென்று வரணும், அயல்நாடு சென்று வரணும் அப்படின்னு அனைத்தும் கூடக்கூடிய தன்மை இந்த வாரத்துல முயற்சி செய்யும் போது முயற்சி ஸ்தானத்துல இருக்கக்கூடிய கேதுவை செவ்வாய் பகவான் பார்வையில இருப்பதால் உங்க முயற்சி வெற்றி அடையும். உங்க ராசிநாதனோடு சேர்ந்திருப்பது அந்த சுக்கிர பகவான் வெற்றி பெறக்கூடிய தன்மை. ராசிநாதன் புதன், அதுல சுக்கிரன் சனி ராகு கலந்து இருப்பது வெற்றி பெறக்கூடிய தன்மை. அது ஒன்பதாம் இடம் பாக்கிய ஸ்தானத்துல. ஆகவே பூர்வீகத்துல இருக்கக்கூடிய சொத்துக்களை அடையக்கூடிய தன்மை உண்டாகும். ஆகவே அனைத்து வகையிலும் வெற்றி பெறத்துக்கு மகாலட்சுமி தேவியும் குபேர பகவானை வழிபாடு செய்து வரும்போது உங்களுக்கு செல்வத்தையும் மனதையும் தூய்மை பெற்று சந்திர பகவானால் உங்களுக்கு அம்பிகை வழிபாடு செய்து வரும்போது வெற்றி மேல் வெற்றி பெறக்கூடிய தன்மை அதிகமாகவே உள்ளது சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெயபாலா ஜெயபாலா, வாழ்க வளமுடன்.